Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உன்னுடைய குடும்பத்தில் ஒரு கலகத்தை மூட்டிக்கொண்டிருக்கும் ஒருவரை உனக்கு அடையாளப்படுத்த காத்திருக்கின்றேன். இவள் யார் என்று உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பா உன்னோடு நின்று உனக்கு நான் சொல்லும் இந்த விஷயங்கள் எல்லாம் நீ முழுக்க முழுக்க என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. சாயப்பா உன்னிடத்தில் எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கான புரிதல் ஒன்றை நீ பெற்றுவிட வேண்டும். உன் வீட்டில் ஒருத்தி கலகத்தை மூட்டிக்கொண்டிருக்கின்றாள் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அது என்னவென்று கேட்டு அவர்களிடம் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் சில தவறுகளை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சுற்றி இருக்கின்ற எல்லாம் நமக்கு என்ன தருகிறது, எதை கொடுக்கிறது, ஏன் கொடுக்கிறது என்றெல்லாம் தெரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவித்து நிற்பது எல்லாமும் போதும். இப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் கலகத்தை மூட்டி அதை ரசித்து வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களை நாம் இதற்கு மேலும் விட்டு வைக்க முடியாது. இதற்கு மேலும் இவர்களை நான் விட்டு வைத்தோமானால் மேலும் மேலும் நமக்கு வேதனைகளும் துன்பங்களும் தான் மிச்சம் இருக்கும். எதுவுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷங்களை கொடுத்து விடாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்து விடாது. நான் இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் அடையாளப்படுத்தும் பொழுது சாயப்பா பொய் உரைக்கின்றார் என்று நினைத்தாயானால் நிச்சயமாக என் வார்த்தைகளை நீ கேட்டுவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. இதனால் உனக்கு எந்த வகையிலும் நன்மை பயக்கப் போவதில்லை. சந்தோஷத்தோடு என் வார்த்தைகளை கேட்டு அதை நீ தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறாய் என்னவென்று செவி கொடுத்து கேட்டால் போதும். இல்லாத பட்சத்தில் இதை பற்றி நீ யோசிக்க வேண்டிய அவசியமே உனக்கு இல்லை. சாயப்பா எதையும் சொல்லிவிட்டு போகட்டும் என்று சொல்லி நீ கடந்து சென்று கொண்டே இருக்கலாம். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் நான் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கான சந்தோஷத்தை உன் வசமாக்கி கொடுக்க வருகிறதல்லவா? சாயப்பா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் என்னால் நிச்சயமாக நடத்தி கொடுக்க முடியும். நான் நினைப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான உண்மைகளை என்னவென்று என்னால் சொல்லித்தர முடியும். சில நேரங்களில் சில விஷயங்களை நான் மறைக்கின்றேன் என்றால் அந்த விஷயத்தை கேட்டால் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பல நல்ல விஷயங்களை நீ செய்யாமல் விட்டு விடுவாய். உன்னை தேடி வரும் பல விஷயங்களை நீ நடத்தாமல் போய்விடுவாய். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். அதாவது நீ புரிந்து கொள்ளாமலேயே சிக்கி தவிப்பாய். என்னையும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டுமா என்ற எண்ணத்திற்குள் நீ வந்து விடுவாய். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சுற்றி வந்து ஒவ்வொரு விதமான நிலைகளுக்குள் உன்னை கொண்டு வந்துவிடும். அப்படி ஒரு நிலை உனக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சாயப்பா சில விஷயங்களை உன்னிடம் மறைக்கின்றேன். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளையும் நீ புரிந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனிமேல் உனக்கு இந்த அப்பா எல்லாவற்றையும் வெளிச்சம் போட்டு காட்டத்தான் நினைக்கின்றேன். ஏனென்றால் சாய்பாபாவின் வார்த்தைகள் என்ன இருக்கிறது என்று நீ யோசிக்கின்றாய். அப்பாவின் வார்த்தைகள் உனக்கு என்ன சொல்லி தருகிறது என்று நீ சிந்திக்கின்றாய். இந்த சாயப்பா நான் உன்னோடு நின்று உனக்கு தருவது எல்லாம் என்னவென்று நினைத்து நீ கலங்காமல் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு நடப்பது எல்லாம் இனிமேலாவது இப்படித்தான் என்று நீ தெரிந்து கொண்டு விட்டால் போதுமல்லவா? அதை மீறி நீ ஒன்றும் இல்லை, இதை தாண்டி எதுவும் இல்லை, இதுதான் என்று நான் உனக்கு வெளிச்சம் போட்டு சொல்லிவிட்டேன் என்றால் அதிலிருந்து ஒரு பொழுதும் முன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை விட்டுவிட முடியாது. எதிர்பார்க்கும் விஷயங்களை எல்லாமும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எதிர்பார்த்து நிற்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா உன்னுடன் இருந்து உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த வாழ்க்கை இனிமேல் என்னவாக போகிறது, முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பது எல்லாமே உன் கைகளில்தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எதையும் யோசித்து வருந்தி கொண்டிருக்காதே. இந்த சாயப்பா உனக்கு சொல்லும் விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொண்டாலே அது போதும். அது உன்னை சுற்றி இருக்கும் தீமைகளை எல்லாம் உனக்கு அடையாளப்படுத்தும். இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்துகின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரையும் யார் என்று உனக்கு தெரியப்படுத்தும். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் கொடுக்கும். உன் வீட்டிற்குள் ஒருவர் கலகத்தை மூட்டுகிறார் என்றால் அதற்கு அர்த்தம் உனக்கு புரிகிறதா? உன்னுடைய வீட்டில் அதிகப்படியான சண்டைகளும் சச்சரவுகளும் குழப்பமான சூழ்நிலைகளும் சில நாட்களாகவே அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான துன்பங்களும் வேதனைகளும் அதிகமான போராட்டங்களும் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்து யோசித்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை பற்றி சிந்தித்து எப்பொழுதும் உனக்குள் ஒரு குழப்பம் இருந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாமே எதனால் நடக்கிறது? நம் வீட்டில் எந்த பிரச்சனைகளும் இல்லை, நமக்குள் எந்த விதமான குழப்பங்களும் இல்லை, நாம் சரியாகத்தான் எல்லாவற்றையும் நடத்துகின்றோம், நமக்கு எல்லாமே சரியாகத்தான் நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதை தாண்டி என்ன பிரச்சனை நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதை தாண்டி என்ன கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை தொடரும் இந்த நேரங்கள் எல்லாமே நமக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உடனிருந்து உனக்கு எதையுமே உணர்த்தும் இந்த காலம் ஒவ்வொன்றிலும் நீ உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. நான் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த பிரச்சனைகளை எல்லாமே நீ தாண்டி வரவேண்டிய நேரம், அப்பா உடனிருந்து உனக்கு இவை எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தும் நேரம் என்பதனை நீ மறக்காதே. உன்னை சுற்றி நான் வரக்கூடிய நேரங்களில் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை உனக்கு நான் அடையாளப்படுத்தி கொடுக்க நினைக்கின்றேன் என்றால் அந்த இடத்தில் அப்பாவின் அன்பை உணர வேண்டும். எப்பொழுதும் உனக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்கு எதிரான எந்த ஒரு கருத்தையும் வைத்தது கிடையாது. உனக்கு தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் நான் எடுத்துச் சொல்வதும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். நான் உண்மையை சொல்ல உன்னை தேடி வரும் நேரம், உன்னிடத்தில் உண்மைகளை மட்டும் எடுத்து வைக்க நான் வருகின்ற இந்த நேரம், இவை எல்லாவற்றிலும் நீ எனக்கு வேண்டியதை வேண்டியபடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. காலமும் நேரமும் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். உன்னை ஆட்டி படைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான தருணங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். அப்பா என்று ஒருவரை உனக்கு அடையாளப்படுத்த இப்பொழுது முன் வந்ததற்கு முழுக்க முழுக்க ஒரு காரணம் உண்டு. இந்த அப்பா நான் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை எல்லாம் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் தொடர்ச்சியான பல துன்பங்களை நீ அனுபவித்ததைக் கண்டுத்தான் நான் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வேதனை அடைந்திருக்கின்றேன். உன்னை தேடி வரும் நிலைகளில் உனக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற குழப்பங்கள் எல்லாமும் எனக்குள் இருந்திருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு வேதனையோ துன்பமோ இருக்கிறது என்றால் அவை எல்லாவற்றிலும் இந்த அப்பா உனக்கு துணை இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவின் அன்பு உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வரும் என்பதனை நீ தெரிந்து கொள். இந்த அப்பாவின் அன்பு ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை முன்னிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பா இருக்க உன்னை தேடி வரும் இந்த விஷயங்களில் நீ உன்னை எப்பொழுதுமே சரியாக தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் பட்சத்தில் நான் உனக்கு வழிநடத்தி கொடுக்கும் அத்தனையிலும் நீ மீண்டு வருவாய். உனக்கான மாற்றங்களை கண்டு கொள்வாய். உன்னை தேடி வரும் அத்தனை விஷயங்களிலும் உன் விருப்பங்களை நீ நிறைவேற்றிக் கொள்வாய். யாரும் எதையும் சொல்லி உன் மனதை நோகடிக்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை கவனித்து அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த அப்பா வரும்பொழுது கலகத்தை மூட்டுபவள் எவளாக இருந்தாலும் அதை அப்பா ஒரு கை பார்த்து விடலாமே என்று நீ நினைக்கலாம். சாயப்பா இதற்கான தீர்வுகளை பெற்றுவிடலாம் என்று நீ நினைக்கலாம். ஆனால் சாயப்பா நான் நினைப்பது என்ன?
தெரியுமா? உன் அப்பா நான் யோசிப்பது என்ன தெரியுமா? என் குழந்தையினுடைய வாழ்க்கையானது தேவையில்லாத இது போன்ற விஷயங்களினால் எப்பொழுதும் குழம்பிக் கொண்டிருக்காமல் என் குழந்தைக்கு நான் என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அவை அத்தனையிலிருந்தும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று தான் நான் யோசித்து மிக ஆச்சரியமான விஷயங்களை எல்லாமும் இந்த வாழ்க்கை உனக்கு காத்திருப்பது தந்திருப்பதற்கு முழுக்க முழுக்க இவர்கள்தான் காரணம். உலகத்தை அதாவது உலகத்தில் உன் சாயப்பா இருப்பது உண்மையென்றால் உனக்கு இனி வரும் காலங்களில் எல்லாம் நல்லபடியாக எல்லாவற்றையும் உணர்த்தி தருகின்றேன். உன் குடும்பத்தில் கலகத்தை மூட்டியதனால் பல நன்மைகள் நடந்திருக்கிறது, சில தீமைகள் நடந்திருக்கிறது. அதாவது புரிந்து கொண்டவர்கள் உன்னை நல்லபடியாக புரிந்து கொண்டார்கள். உன்னை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் முழுக்க முழுக்க உன்னை புரிந்து கொள்ளாமலேயே இந்த வாழ்க்கையில் உன்னை கைவிட துடித்தார்கள். இதுதான் உண்மை. அதாவது உண்மையாகவே இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பது உனக்கு முழுக்க முழுக்க நல்ல புரிதலை கொடுத்து விட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதிலுமே உனக்காக உன் சாயப்பா படைக்கும் இந்த விஷயங்களை நீ தெளிவுபட உணர்ந்து கொண்டு வாழத் தொடங்கிவிட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா சொன்னது போல உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து கொண்டு தான் இருக்கிறாய். உன்னை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வந்து கொண்டு தான் இருக்கின்றாய். உனக்கான எல்லாவற்றிலும் நீ தெளிவான தெளிவினை பெறத்தான் செய்கிறாய் அல்லவா? அப்படியானால் இனி நடப்பதை எல்லாமும் நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்தால் அது போதும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறதோ அவை எல்லாவற்றையும் நீ கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அப்பாவின் அன்பு உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க உனக்கு நன்மைகளைத்தான் தருகிறதா என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அதிலிருந்து உன்னால் இந்த வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் என்பதனை புரிந்து சாயப்பா சொன்னது உனக்கு மட்டும், ஏனென்றால் நீ மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சரி அதை எல்லாமும் கவனிக்காமல் நீ விட்டு விடுகின்றாய். ஒரு சிறிய கஷ்டம் வந்தவுடன் ஐயோ அம்மா என்று குமரிக்கொண்டிருக்கின்ற ஒரு சிறிய பிரச்சனை வந்தவுடன் அதை எல்லாமும் என் குழந்தை நீ உன் மனதிற்குள் வைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சாயப்பாவை பற்றி உனக்கு முழுக்க உனக்கு நல்லதையே எடுத்துச் சொல்லும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா நிற்கும் பொழுது உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்காதே. இந்த சாயப்பா உன்னை பற்றி எல்லா விஷயங்களையும் நன்றாக புரிந்து கொள்ளும் திறமை உண்டு. உன்னால் எது முடியும், ஏது உன்னால் முடியாது என்பதனை நிச்சயமாக உன்னால் கணித்து விட முடியும். நான் இருக்கும் பொழுது உனக்காகவே நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நீ கொஞ்சமும் உன்னுடைய மன தைரியத்தை விட்டுவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். வருகின்ற மாசி அமாவாசை என்று உன்னுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்றால் சாய்பாபாவின் பூஜையில் வைக்கப்பட்ட எந்திரம் பூஜை செய்து தருகின்றோம். அதை முடிந்தால் வாங்கி நாங்கள் சொல்வது போல் நீங்கள் ஒன்பது வாரம் பூஜை செய்து வந்தால் போதும். உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். ஒன்பது வாரத்தில் முடிந்தால் முயற்சி செய்து பாருங்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.